இது ரொம்ப நல்ல விஷயம் தான் சார். எல்லா பக்தர்களும் ஒன்றா சேரலாம், அங்கே எல்லாரும் சந்திச்சுக்கலாம், அப்புறம் நிறைய நல்ல விஷயங்களை பகிர்ந்துக்கலாம். இது ஒரு நல்ல விஷயம் தான் என்னை பொறுத்தவரையிலும். மாநாடுன்னும் போது இன்னும் வெளிநாட்டிலேருந்து வர்றவங்கள தமிழர்கள், அப்புறம் நம்ம இங்கே இருக்கிற மக்களோட நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறதுக்கான ஒரு நல்ல விஷயமா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
நான் இதுவரையில் அந்த மாதிரி ஆன்மீகத்துக்குன்னு ஒரு மாநாடு நடத்துனது இல்லை எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு. இது முதல் முறையாக நடத்துகிறாங்க. அது முருகருக்கு இது ஃபஸ்ட்டு. ஆன்மீகத்தில் உள்ளவங்களுக்கு விருப்பம் அதிகமாக இருக்குது. நல்லா டெவலப் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு, கவர்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல பேர்.
இது ரொம்ப வரவேற்கத்தக்கது. உண்மையிலே வந்து சிஎம்க்கும் சரி, இந்த ஆட்சிக்கும் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒரு நல்ல சிறப்பு கொண்டு வரும். அது முருகருடைய பழைய இதிகாசங்கள்ல இருந்தே முருகர் வந்து நம்ம வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். பட் அதை வந்து இப்போ முருகர் வந்து இப்போ வந்தவர் கிடையாது. நம்ம கிபி கிமுக்கு முன்னாடிலேருந்தே முருகர் இருக்கிறார். அது வந்து நம்ம இந்த மாநாடு மூலியமா அது முருகருடைய சிறப்பு, முருகருக்கு என்னென்ன இருக்குது, என்னென்ன வழிபாடுகள் அதெல்லாம் வெளிப்படுத்துகிறாங்க. இது உண்மையிலே வரவேற்கத்தக்கது. இது கண்டிப்பாக வந்து மென்மேலும் நடத்தினேன் சிஎம் ஐயாவுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இது வந்து இந்த பணி வந்து மேன்மேலும் தொடரணும். அடியார்களுடைய குறைகளை வந்து மேலும் போக்கணும். நிறைய வந்து ஆன்மீக யாத்திரைகள் வந்து எல்லாருக்கும் வந்து கிடைக்கணும். தமிழ்நாடு வந்து சிறந்த ஒரு ஆன்மீக பூமியாக மாறணும். அதுக்கு முதல்வர் வந்து இந்த பணியை வந்து ஒரு முன்னுதாரணமாக ஆரம்பித்து வச்சிருக்காரு. இதனால் வந்து தமிழக முதல்வர் முக ஸ்டாலின் அவர்களுக்கும் தமிழக அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப நல்ல விஷயம்தான். பாராட்டுகள் தான் தெரிவிக்கிறேன்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நாங்கள். இது மேலும் மேலும் தொடரணும்னு வேண்டிக்கிறேன் நாங்கள். இதே மாதிரி எல்லா ஆன்மீகம் பண்ணணும். அதே மாதிரி இந்த துறை அமைச்சர் சேகர் பாபு சாருக்கும் நன்றி சொல்கிறேன் நான்.
இது ரொம்ப நல்ல விஷயம். இதுமாரி வந்து வருஷம் வருஷம் நடக்கணும். நிறைய பேருக்கு நிறைய விஷயம் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணும். இதில் எல்லா முருக பக்தரும் ஒன்றா வந்து ஒன்றா கலந்துக்கிறதுல அவரை பற்றி, முருகரை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும். இன்னும் சிறப்பாக பண்ணணும் இதில். அதேமாரி இங்கே வடபழனிலையும் பண்ணலாம், நம்ம இதுலேயும்.
இது சிறப்பான முன்னேற்பாடு. இது ரெகுலராக பண்ணணும். இது இந்த வருஷத்தோட நிப்பாட்டிடாம வருஷம் வருஷம் பண்ணாங்கன்னா முருகரை பற்றி எல்லாருக்குமே தெரியும். இப்போது எல்லா தமிழ்நாடுக்கு மட்டும் தெரிஞ்ச முருகர் வந்து உலகளாவிய எல்லாரும் தெரிவாங்க. உலகளாவிய இருக்கிறாங்க. பட் வந்து இன்னும் எல்லாரும் முருகருடைய சிறப்பு அவருடைய வந்து தெரிய ஆரம்பிக்கும். அவருடைய வழிபாடு வந்து தமிழ்நாடு முக்கிய, தமிழ்நாட்டிலேருந்து போனவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இது நடத்துறதுனால வேற்று மாநிலத்தவர்களுக்கும் தெரிஞ்சிடும். அடுத்து உலக மக்களுக்கும் தெரிய ஆரம்பிக்கும். இல்லை, ஆல்ரெடி வழிபாடு நடந்துகிட்டு இருக்கு. அப்ப முருகருடைய சிறப்பு எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிக்கும்.
அது ரொம்ப சந்தோஷம் தாங்க. பண்ணுறது எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம் தான். ஏன்னா ஒற்றுமையை வளர்க்கும் இது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த பசங்க கிட்ட அந்த ஒரு ஆன்மீக இதே இல்லாமல் போச்சு. எல்லாருமே கோயிலுக்கு வரவே மாட்டேங்கிறாங்க சின்ன பசங்கள்லாம். அதுக்கு அவங்கக்கிட்ட பக்தி வளர்க்குறதுக்கு இது ஒரு முன்னுதாரணமாக இருக்கும்.
நல்ல விஷயம்தான். முருகருடைய பெருமையை சொல்கிறதுக்காக நடத்துகிறது வந்து எங்களை மாதிரி முருக பக்தர்களாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து நடந்தால் இன்னும் ரொம்ப சந்தோஷம். பக்தருடைய மனசில் வந்து ஒரு பெரிய சந்தோஷம் ஏற்படும் முருகருக்கு. ஏன்னா முருக பக்தர்கள் இதை விட வேறு என்ன சந்தோஷம் இருக்கும்போது அவருடைய சிறப்பை எடுத்து கூறத்துக்கு ஒரு பெரிய மாநாடு நடக்குது. அதில் நல்ல சிறந்த பேச்சாளர்கள், அடியார்கள் எல்லாம் வரப்போகிறாங்க. பெரிய ஆண்டோர்கள், பக்தியில் சிறந்த ஆண்டோர்கள், முருக பக்தர்கள் எல்லாமே பேச போகிறாங்க. நிறைய கலை நிகழ்ச்சி நடத்த போகுதுன்னு சொல்கிறாங்க. இதை விட வேறு என்ன சந்தோஷம் இருக்குது? முருக பக்தர் எல்லாருக்குமே இது பெரிய விஷயம், சந்தோஷமான விஷயம் தான். அரசியலுக்கு அப்பாற்பட்டு இது நல்ல விஷயம், சந்தோஷமான விஷயம், வரவேற்க வேண்டிய விஷயம். இது தொடர்ந்து செய்யணும். வருஷம் வருஷம் செஞ்சாலும் சந்தோஷம்தான். இது வந்து ஒரு
சிறந்த முயற்சின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து முருக பக்தர்கள் அனைவருக்குமே வந்து இது ஒரு வரப்பிரசாதமாக அமையும்னு நான் நினைக்கிறேன். தமிழக முதல்வர் வந்து இந்த திட்டத்தை கொண்டு வந்தது வந்து எல்லா முருக பக்தர்களுக்கும் அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் இது ஒரு சிறந்த ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து வாழ்நாளில் இது ஒரு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, பரவசப்படுவாங்க.
அரசாங்கம் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடத்துறது ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. இதே மாதிரி நிகழ்ச்சிகள் வந்து நிறைய நடக்கணும். தமிழ் கடவுள் முருகன் அப்படிங்கிறத வந்து அவங்க அடையாளப்படுத்துகிறாங்க. அது எல்லாருக்கும் சந்தோஷம். அரசாங்கத்துக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, எல்லா கோவில்களையும் எடுத்து நல்ல விதமாக நடத்தி இதே மாதிரி மென்மேலும் நடத்தணும். திராவிட கட்சிகள் வந்து எதிரானது அப்படிங்கிறதுலேருந்து நம்ம வந்து இல்லை, இந்துக்களுக்கு நம்ம பாதுகாப்பானதாக இருக்கிறோம், அதையும் நம்ம பின்பற்றுறோங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும் மக்கள்.
அரசாங்கம் இது பண்ணுறது வந்து முதல் டைம் பண்ணுறாங்க, ரொம்ப நல்ல விஷயம் இது. மேலும் மேலும் இதே மாதிரி வருஷம் வருஷம் பண்ணால் நல்லதுதான் நினைக்கிறேன். நல்லா பண்ணுறாரு இது தலைவர்.
நம்ம சிஎம்ஐயா வந்ததுலேருந்து ஆன்மீகத்துக்கு ரொம்ப சிறப்பான சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சிஎம்ஐ மூலியமாக நடக்கணுன்ட்டு ஆசைப்படுறோம். இது வருஷா வருஷம் நடக்கணுன்றது உங்களோட ஆசை.
தமிழ்நாடை நான் வரவேற்கிறேன் ஐயா. தமிழ் என்பது முருகனுக்கு உகந்தது. தமிழ் கடவுள் அவன். பழனியில் நடக்கிற மாதிரி இங்கே வடபழனியில் நடக்குது. இது சிறப்பாக நடக்கணும். இதை நான் ஆமோதிக்கிறேன். நல்ல சிறப்பான விஷயம். இன்னும் மேலே மேலே இன்னும் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கணும்னு நினைக்கிறேன்.
இது ஆன்மீகத்தினுடைய வளர்ச்சி இதுதான் சொல்ல முடியும். அதனால் எல்லா மக்களும் வந்து அதை வந்து பார்த்துட்டு நல்லா ஒரு மனசுக்கு ஒரு தெம்பாயிரு, எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. அவ்வளோ.
இன்னும் மேலே மேலே இன்னும் நிறைய முறை இதே மாதிரி நடத்திக்கிட்டு இருக்கணும்னு நான் சொல்ல விருப்பப்படுறேன். இது ஏன்னா தமிழ் விஷயன்றதால தமிழ் சார்ந்த நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்குன்றதால நல்ல சிறப்பான விஷயம்னு நான் சொல்கிறேன். சிறப்பாக வரவேற்கிறேன். தமிழ் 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 தமிழால் வரவேற்றுட்டு இருக்கேன்.
முருகர் வந்து நம்ம தமிழ் கடவுள். அவரை பற்றி பெருமையா அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்துறது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நிறைய நடத்தணும். முதல்வருக்கு நன்றி.
இது நல்ல விஷயந்தான், வரவேற்கத்தக்கது தான். இதே மாதிரி இன்னும் மேலும் மேலும் நல்லா எல்லா கோயில்களுக்கும் பண்ணால் அரசு நல்ல பேர் இருக்கும்.
இது வந்து முதல் முறையாக பழனியில் நடக்கிறது ஒரு பெரிய விஷயம். இதை நான் வந்து வரவேற்கிறேன். இது வந்து மேலும் மேலும் எல்லா இடத்தையும் தொடர்ந்து பண்ணணும் இதை அவங்க.
ஃபஸ்ட்டு நன்றியை ஃபஸ்ட்டு சொல்லிடணும் சார். அரசாங்கத்துக்கு கண்டிப்பாக நன்றியை சொல்லிடணும். ஏன்னா அது மேலே ஒரு ஃபோக்கஸ் பண்ணுறதுன்றது இத்தனை சூழலுக்கு மத்தியில் ஒரு அரசாங்கம் வந்து ஆன்மீகத்தை மேலே வந்து ஒரு கார்னர் செலுத்துறதுன்றது வந்து மிகப்பெரிய விஷயம், மிகப்பெரிய விஷயம். ஃபஸ்ட்டு அவங்க நன்றி, ஐயாவுக்கு நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.
இந்து சமய அறநிலையத்துறை நடத்தும் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு 2024.